அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் ஒரு காணொலி பதிவினூடாக சந்தித்திருக்கின்றோம். கவுதி படைகளுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலான முறுகல் உச்சமடைந்துள்ள சூழ்நிலையில் நேற்றைய தினம் கவுதிகளின் உடைய விமான நிலையத்தின் மீது இஸ்ரேல் மிக கொடூரமான தாக்குதலை நடத்தியிருந்தார்கள். அதற்கு பதிலடியாக இஸ்ரேலின் விமான நிலையம் மீதும் கவுதிகள் தாக்குதலை நடத்தியிருக்கின்றார்கள். அடுத்து ஏமனில் நடத்தப்பட்ட தாக்குதல்களில் ஐக்கிய நாடுகள் சபையின் உயர்மட்ட தலைவர் ஒருவர் மயிரிழையில் தப்பியிருக்கின்றார். மீண்டும் இஸ்ரேல் மருத்துவமனைகள் மீதான தன்னுடைய தாக்குதலை தீவிரப்படுத்தி இருக்கின்றார்கள். இந்த சூழ்நிலையில் பிராந்தியத்திலும் உலகிலும் நடைபெற்றிருக்கக்கூடிய மிக முக்கியமான சம்பவங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். சனா சர்வதேச விமான நிலையம் மற்றும் கவுதிகளின் உடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய ஏமன் நாட்டின் முக்கியமான துறைமுகங்கள், கவுதிகளின் உடைய இராணுவ இலக்குகள், ட்ரோன் மையங்கள் என பல இடங்களில் மீது, குறிப்பாக கெஷியாஸ், ராஸ் கனதீப் மற்றும் கொடைடா ஆகிய பகுதிகளில் இருக்கக்கூடிய மின் உற்பத்தி நிலையங்கள் என பல்வேறுபட்ட உட்கட்டுமானங்கள் மீது மிக கடுமையான தாக்குதலை இஸ்ரேல் நடத்தியிருக்கின்றார்கள். இந்த தாக்குதலில் குறிப்பாக அல்மஷிரா டிவி அதன் கட்டுப்பாட்டு கோபுரத்தை குறிவைத்தும் தாக்குதல்கள் நடத்தப்பட்டிருப்பதாக செய்திகள் வெளியாக இருக்கின்றன. ஏமன் நாட்டில் அமைந்திருக்கக்கூடிய சனா சர்வதேச விமான நிலையமும் இஸ்ரேலிய தாக்குதலில் பாரியளவில் சேதமாக்கப்பட்டிருக்கின்றது என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. இந்த நிலையில் இஸ்ரேல் தாக்குதலை ஏமனினுடைய சர்வதேச விமான நிலையத்தின் மீது நடத்திய போது அங்கு உலக சுகாதார அமைப்பு WHOவின் உடைய தலைவர் டெட்ரோஸ் அதனம் அவர்கள் மயிரிழையில் தாக்குதலிலிருந்து தப்பியிருக்கின்றார். அந்த விமான நிலையத்தின் ஊடாக அவர் பயணம் செய்திருக்கின்றார். அவர் பயணம் செய்திருக்கக்கூடிய நேரத்தில் தான் அந்த விமான நிலையத்தின் மீதும் தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கின்றது. மிக மிக சொற்ப தூரத்தில் அவர் இருந்திருக்கின்றார். அவருடன் கூட பயணிக்கக்கூடிய ஒரு ஐநாவினுடைய WHOவினுடைய உதவியாளர் ஒருவர் படுகாயப்படுத்தப்பட்டிருக்கின்றார் என்ற செய்தியும் வெளியாக இருக்கின்றது. ஒரு வேளை டெட்ரோஸ் அதனம் அவர்களும் இஸ்ரேலிய தாக்குதலில் கொல்லப்பட்டிருப்பதற்குரிய வாய்ப்புகள் அதிகமாக இருந்த போதும் அதிர்ஷ்டவசமாக அவர் தப்பியிருக்கின்றார். எனவே இஸ்ரேல் நடத்தும் தாக்குதலிலிருந்து பாதுகாப்பை பெறுவதற்காக, இஸ்ரேலின் உடைய போர்க்குற்றங்களையும் இனப்படுகொலையும் நிறுத்துவதற்காக பல நாடுகளும் ஐநா சபையில் முறையிடுகின்றார்கள். ஐநா அமைப்பு இஸ்ரேல் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுக்கின்றார்கள். ஆனால் அத்தகைய ஐநாவின் மிக முக்கியமான பகுதியான உலக சுகாதார ஸ்தாபனத்தினுடைய தலைவர் மீதே இஸ்ரேல் அவர் சென்ற நேரத்திலேயே தாக்குதலை நடத்தினால் எங்கு சென்று இஸ்ரேலுக்கு எதிராக முறையிடுவது என்பதுதான் மிகப்பெரிய கேள்வியாக இருக்கின்றது. யாரும் கேட்க ஆளில்லாமல் உலக நாடுகள் அமைதியாக இருக்க, அமெரிக்கா மேற்குலக நாடுகள் இஸ்ரேலை தட்டி கொடுக்க, அவர்கள் தன்னுடைய கொடூரமான தாக்குதலை இன்று ஐநாவினுடைய WHO தலைவர் மீது தாக்குதல் நடத்தும் அளவுக்கு இஸ்ரேலின் உடைய நடவடிக்கைகள் எல்லை மீறி போவதைத்தான் இந்த விடயங்கள் காட்டுகின்றன. விமான நிலையத்தில் அவர் இருந்ததை உறுதிப்படுத்தப்பட்டிருக்கின்றது ஐநாவினால். அதேபோல் ஐநாவினுடைய பணியாளர்கள் 2 பேர் மிகப்பெரிய அளவில் காயமடைந்திருக்கின்றார்கள் என்ற செய்தியும் தற்போது வெளியாக இருக்கின்றது. இதற்கு WHO தன்னுடைய கடுமையான கண்டனத்தை வெளியிட்டிருக்கின்றார்கள். WHOவினுடைய தலைவர் அங்கே இருந்தார் என்பதற்கான கண்டனத்துக்கு அப்பால், ஏமன் மிகவும் ஒரு வறுமை நிலையில் இருக்கக்கூடிய நாடு. அவர்களிடம் இருக்கக்கூடிய ஒரே முக்கியமான சர்வதேச விமான நிலையத்தையும் தாக்குதல் நடத்தி இல்லாமல் செய்வதனூடாக அந்த ஏமன் நாட்டு மக்களினுடைய சர்வதேச தொடர்பாடலை முறியடைப்பதற்குரிய அல்லது அதை முடக்குவதற்கான இஸ்ரேலினுடைய சதி நடவடிக்கையாகத்தான் இந்த சனா விமான நிலையம் மீதான தாக்குதல் பார்க்கப்படுகின்றது. ஏனெனில் இது முழுக்க முழுக்க ஒரு சிவிலியன் கட்டமைப்பு, பொதுமக்கள் பயன்படுத்தக்கூடிய சாதாரண குடிமக்களுக்கான விமான நிலையத்தை இஸ்ரேல் தாக்கி இருக்கின்றார்கள் என்பதுதான் இங்கே மிக முக்கியமான விடயமாக பார்க்கப்படுகின்றது. இந்த தாக்குதல் ஏமனுக்குள் மிகப்பெரிய அளவிலான பரபரப்பையும் பதற்றத்தையும் ஏற்படுத்தியிருக்கும் சூழ்நிலையில் ஏமனின் பல கட்டுமானங்கள் மீது இஸ்ரேல் மிக கொடிய தாக்குதல்களை நடத்தியிருக்கின்றார்கள். அதில் பல்வேறுபட்ட பகுதிகளில் சேதங்களும் ஏற்பட்டிருக்கின்றன. இதற்கு பதிலடியாக கவுதி படையினரும் மீண்டும் டெல் அவிவ் மீது மிகப்பெரிய அளவில் பாலிஸ்டிக் ஏவுகணை, கேப்பசோனிக் ஏவுகணைகளை கொண்டு தாக்குதல் நடத்தியிருக்கின்றார்கள். இந்த தாக்குதலை தாம் முறியடித்து விட்டோம் என இஸ்ரேல் குறிப்பிட்டாலும் கூட இஸ்ரேலினுடைய பென்குரியன் விமான நிலையத்தில் கவுதி படையினுடைய தாக்குதலில் ஏவுகணைகள் வீழ்ந்து வெடித்திருக்கின்றன என செய்திகள் வெளியாக இருக்கின்றன. இதன் காரணமாக அந்த விமான நிலைய தாக்குதலில் 18 பேர் காயப்படுத்தப்பட்டிருக்கின்றார்கள் என்ற செய்தியும், குறிப்பாக லட்சக்கணக்கான இஸ்ரேலியர்கள் டெல் அவிவ் பென்குரியன் விமான நிலையம் மத்திய இஸ்ரேல் மீது கவுதிகள் நடத்திய தொடர் தாக்குதலை அடுத்து பதுங்கு குழிகளுக்குள்ளும் பாதுகாப்பறைகளுக்குள்ளும் பதுங்கி கொண்டார்கள் எனவும் இஸ்ரேல் முழுவதும் சைரன் ஒலிக்க விடப்பட்டு மிகப்பெரிய அளவிலான ஒரு பதற்ற நிலை அங்கே காணப்பட்டிருப்பதான செய்திகளும் வெளியாக இருக்கின்றன. எனவே கவுதி படையின் உடைய தாக்குதல் காரணமாக இஸ்ரேல் எவ்வாறு அவர்களுடைய விமான நிலையத்தை தாக்கி அழித்திருக்கின்றார்களோ அதற்கு பதிலடியாக அவர்களும் டெல் அவிவ் மீது இருக்கக்கூடிய விமான நிலையத்தின் மீதே மிகப்பெரிய தாக்குதலை நடத்தியிருக்கின்றார்கள். 18 பேர் வரை இஸ்ரேலியர்கள் காயப்படுத்தப்பட்டிருக்கின்றார்கள் என்ற செய்திகளும் வெளியாக இருக்கின்றது. ஏமன் கவுதிகள் இடையிலான, ஏமன் இஸ்ரேல் இடையிலான பதற்றம் தற்போது உச்சமடைந்துள்ள சூழ்நிலையில் இஸ்ரேலின் உடைய பிரதமர் நெதன்யாகு மீதான லஞ்ச ஊழல் மோசடி வழக்கும் இஸ்ரேலுக்குள் தீவிரமடைந்திருக்கின்றது. தற்போது இஸ்ரேல் பிரதமரின் மனைவி சாரா நெதன்யாகு ஊழல் வழக்கு விசாரணையின் மத்தியில் சாட்சிகளை அச்சுறுத்தியதாக அல்லது சாட்சிகளை கலைப்பதற்கு முயன்றதாக தற்போது குற்றச்சாட்டுக்களை இஸ்ரேலுக்குள் இருக்கக்கூடிய அமைப்புகள், இஸ்ரேல் ஊடகங்கள் வெளியிட்டிருக்கின்றார்கள். குறிப்பாக சாட்சிகளை கலைப்பதனூடாக தமக்கு எதிரான ஆதாரங்களை இல்லாமல் செய்வதற்குரிய நடவடிக்கைகளை சாரா நெதன்யாகு மேற்கொண்டிருப்பதாக கூறப்படுகின்றது. நெதன்யாகு மிகப்பெரிய அளவிலான மோசடி, ஊழல், இனப்படுகொலை என செய்து வந்தால் அவருடைய மனைவியும் அதற்கு சளைத்தவர்கள் என்பதைப் போல தங்கள் மீதான குற்றச்சாட்டுகளுக்கு சாட்சியம் கொடுக்க வந்தவர்களை அச்சுறுத்தி கலைப்பதனூடாக இந்த வழக்குகளிலிருந்து தப்புவதற்கு முயன்றிருக்கின்றார் என்று அதுவும் தற்போது ஒரு குற்றச்சாட்டாக நீதிமன்றத்தில் நெதன்யாகு மட்டுமல்ல அவருடைய மனைவியும் தற்போது வழக்குகளை எதிர்கொள்ள வேண்டிய நிலை ஏற்பட்டிருப்பதான செய்திகள் வெளியாக இருக்கின்றது. குடும்பமாகவே ஊழல், மோசடி, அச்சுறுத்தல், மிரட்டல் என்பவற்றை இவர்கள் விட்டு கொண்டிருப்பார்கள் போல சாரா நெதன்யாகுவும் தற்போது நீதிமன்றத்திற்கு அழைக்கப்பட்டிருக்கின்றார் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. அடுத்து இஸ்ரேல் நேற்றைய தினம் நடத்திய கொடூரமான தாக்குதலில் 6 ஊடகவியலாளர்கள் சிவப்பு வர்ணத்தில் பிரஸ் என்று எழுதப்பட்ட மிகப்பெரிய அளவில் வெளியே தெரியும்படியாக சென்ற வாகனத்தின் மீது சென்ற போதே இஸ்ரேலால் கொடூரமாக இலக்கு வைக்கப்பட்டு தாக்கிக் கொல்லப்பட்டார்கள் என்ற செய்திகளை நேற்றைய தினம் வெளியிட்டிருந்தோம். இன்றைய தினம் கமால் அத்வான் மருத்துவமனை கட்டிடத்தின் மீது இஸ்ரேல் நடத்திய மிக கொடூரமான வான்வழி தாக்குதலில் 52 பேர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். இதில் 5 மருத்துவமனை ஊழியர்களும் 2 தாதிய உத்தியோகத்தர்களும் கொல்லப்பட்டிருப்பதாக கமால் அத்வான் மருத்துவமனையினுடைய இயக்குனர் உறுதிப்படுத்தியிருக்கின்றார். அதாவது மருத்துவமனைக்குள் காயமடைந்து வரக்கூடிய நோயாளிகளுக்கும் அங்கு பாதுகாப்பில்லை, நோயாளிகளுக்கும் காயம்பட்டவர்களுக்கும் மருத்துவம் செய்யக்கூடிய மருத்துவர்களுக்கும் பாதுகாப்பில்லை, மருத்துவ பணியில் ஈடுபடக்கூடிய ஊழியர்களுக்கும் பாதுகாப்பில்லை. எனவே மருத்துவமனைகள் கூட பாதுகாப்பற்றதாக, மருத்துவமனைகளுக்கு வந்த மக்கள் கூட கொத்து கொத்தாக கொல்லப்படும் அளவுக்கு இஸ்ரேல் அங்கு இனவெறி தாக்குதலை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். அதை இந்த உலகம் வேடிக்கை பார்த்து கொண்டிருப்பதுதான் மிகப்பெரிய அளவிலான ஒரு சோகமாக இருக்கின்றது. அடுத்து அமெரிக்காவின் உடைய தயாரிப்பான F-16 போர் விமானத்தை ரஷ்யா ஜபோரிஜா பகுதியில் சுட்டு வீழ்த்தி இருப்பதான அறிவிப்பை வெளியிட்டிருக்கின்றார்கள். சபோரிசா பகுதியில் உக்ரைனுக்காக பறந்து கொண்டிருந்த தாக்குதல் நடவடிக்கைகளுக்காக பறந்து கொண்டிருந்த இந்த அமெரிக்க F-16 போர் விமானத்தை ரஷ்யா பொருத்தமான வான் பாதுகாப்பு சாதனங்களூடாக சுட்டு வீழ்த்தியிருப்பதான செய்திகளை வெளியிட்டிருக்கின்றார்கள். ரஷ்ய பாதுகாப்பு அமைச்சகம் வெளியிட்ட செய்தியை தற்போது சுயாதீன ஊடகங்களும் உறுதிப்படுத்தி இருக்கின்றார்கள் என்பதையும் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. குறிப்பாக அமெரிக்காவின் F-16 விமானங்கள் உக்ரைன் போர்க்களத்தில் மிகப்பெரிய அளவில் திருப்பு முனையை ஏற்படுத்தும் என பலரும் கூறி வரும் சூழ்நிலையில் அமெரிக்க போர் விமானங்கள் அடுத்தடுத்து ரஷ்ய வான் பாதுகாப்பு சாதனங்களினால் சுட்டு வீழ்த்தப்பட்டு கொண்டிருக்கின்றமை உக்ரைனுக்கு புதிய நெருக்கடி ஏற்படுத்தியிருக்கின்றது. அடுத்து ரஷ்ய அதிபர் புடின் மீண்டும் ஒரு கடுமையான எச்சரிக்கை உக்ரைனுக்கு விடுத்திருக்கின்றார். உக்ரைன் தன்னுடைய போக்கை மாற்றிக்கொள்ளாவிட்டால் சக்தி வாய்ந்த அணு ஆயுதங்களை பயன்படுத்தி உக்ரைன் மீது ரஷ்யா மீண்டும் தாக்குதல் நடத்த வேண்டிய நிர்பந்தம் ஏற்படும் என ரஷ்ய அதிபர் புடின் எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார். செய்தியாளர்களிடம் பேசிய புடின், ஒரேஷ்னிக் ஏவுகணைகள் எம்மிடம் மட்டுப்படுத்தப்பட்ட அளவிலேயே உள்ளன, ஆனால் உக்ரைனுக்குள் பயன்படுத்தக்கூடிய அளவுக்கு எங்களிடம் ஏவுகணைகள் இருக்கின்றன. ஒரு கட்டத்திற்கு மேல் உக்ரைன் தன்னுடைய போக்கை மாற்றிக்கொள்ளாது விட்டால் நிச்சயமாக இந்த ஏவுகணைகளை பயன்படுத்துவதற்கும் நாங்கள் தயங்கப் போவதில்லை என்ற ஒரு கருத்தை ரஷ்ய அதிபர் புடின் மீண்டும் வலியுறுத்தி இருக்கின்றார். எனவே உக்ரைன் சரியான முறையில் ஒரு சமாதான உடன்படிக்கைக்கு ரஷ்யாவுடன் செல்லாவிட்டால் அடுத்து வரும் நாட்கள் அல்லது வாரங்களில் மிகப்பெரிய தாக்குதலை ரஷ்யா உக்ரைன் மீது நடத்தலாம் என்பதை உறுதிப்படுத்தும் விதமாக புடினுடைய இந்த கருத்துக்கள் வெளியாக இருக்கின்றன. இறுதி எச்சரிக்கையாக அவர் மீண்டும் மீண்டும் உக்ரைனுக்கு தற்போது எச்சரிக்கை செய்திகளை வெளியிட்டு வருவதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்து பிரிட்டனில் உடனடியாக பாலஸ்தீனத்தில் போர் நிறுத்தம் செய்யப்பட வேண்டும், இஸ்ரேலுக்கு ஆயுதங்கள் அனுப்புவதை நிறுத்த வேண்டும் என கோரி பாலஸ்தீனத்துக்கு ஆதரவான ஆர்ப்பாட்டக்காரர்கள் ஆயிரக்கணக்கானவர்கள் சேர்ந்து மிகப்பெரிய எதிர்ப்பு போராட்டத்தை செய்திருக்கின்றார்கள். பிரிட்டனின் லண்டன் நகர சதுக்கத்தில் திரண்ட மக்கள் ஆயிரக்கணக்கானவர்கள் பாலஸ்தீன படுகொலைகளை நிறுத்துங்கள், இஸ்ரேலுக்கு ஆயுதங்கள் கொடுப்பதை நிறுத்துங்கள் என்று கோஷமிட்டவாறு பாலஸ்தீன ஆதரவு கொடிகளை ஏந்தியதை காணக்கூடியதாக இருந்தது. அடுத்து சவுதி அரேபியாவிடம் இருந்து, குறிப்பாக மன்னிக்க வேண்டும், சவுதி அரேபியா துருக்கியிடம் இருந்து 100 யூனிட் 5வது தலைமுறை கான் போர் விமானங்களை வாங்குவது தொடர்பான பேச்சுவார்த்தைகளை ஆரம்பித்திருக்கின்றார்கள். அதிநவீனமிக்க 5ஆம் தலைமுறை கான் போர் விமானங்களை துருக்கி உற்பத்தி செய்து வருகின்றது. இந்த நிலையில் சவுதி அரேபியா தன்னுடைய வான் பாதுகாப்பையும் வான் வலிமையையும் அதிகரிக்கும் முகமாக துருக்கியிடம் இருந்து 100 5ஆம் தலைமுறை போர் விமானங்களை வாங்குவதற்குரிய பேச்சுவார்த்தைகள் இறுதிக்கட்டத்தை எட்டியிருப்பதாகவும், இந்த பேச்சுவார்த்தையில் ஒப்பந்தம் கச்சாத்திடப்பட்டால் துருக்கியில் இருந்து 5ஆம் தலைமுறை அதிநவீன போர் விமானங்கள் சவுதி அரேபியாவுக்கு விற்பனை செய்யப்படும் என்ற செய்திகளும் தற்போது வெளியாக இருக்கின்றன. இவைதான் இன்றைய நாளில் வெளியான மிக முக்கியமான செய்தி பதிவுகளாக, நிகழ்வுகளாக பதிவாக இருக்கின்றன. தினந்தோறும் உலகெங்கும் நடைபெறும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். எங்களுடைய அகிலம் மீடியா நண்பர்கள் என்று சொல்லக்கூடிய வாட்ஸ்அப் குழுமம், வாட்ஸ்அப் குரூப்பினுடைய இணைப்பு டிஸ்கிரிப்ஷனில் இணைக்கப்பட்டிருக்கின்றது. அதில் நீங்களாக இணைந்து கொள்வதன், அந்த இணைப்பை கிளிக் செய்வதனூடாக நீங்களாக எங்களுடைய வாட்ஸ்அப் குரூப்பில் இணைந்து கொள்வதனூடாக இந்த காணொளிகளை உடனுக்குடன் பார்வையிடுவதற்கும் இதற்கு மேலதிகமான பல்வேறுபட்ட உலக நிகழ்வுகள் தகவல்களை உங்கள் பார்வையிட வேண்டுமாக இருந்தால் அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் இணைந்து கொள்ளுங்கள். அதற்கான டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்கப்பட்டுள்ளது. முதலாவது கமெண்ட்ஸிலும் அந்த லிங்க் கொடுக்கப்பட்டது என்பதை தெரிவித்துக் கொண்டு இந்த காணொளி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்புமிக்க கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு காணொளியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.